சிங்கப்பூரில் இளம் இணையதள சேவை ஊழியர்களின் அதிகரிக்கப்பட்ட மத்திய வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பை அரசாங்கம் முழுமையாக தள்ளுபடி செய்யவிருக்கிறது. இதற்கு முன் 75% தள்ளுபடி செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கு தகுதி பெறும் ஊழியர்களின் மாத வருமான உச்சவரம்பு 3000 வெள்ளியாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதற்கு முன் அது 2500 வெள்ளியாக இருந்தது. இணையச் சேவை ஊழியர்களின் மத்திய நிதி மாற்ற ஆதரவு திட்டம் வரும் ஜனவரியில் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டு சந்தாவை அரசே முழுமையாக ஏற்கும். இரண்டாவது தவணை 2026இல் 50%இலிருந்து 75%ஆக உயர்த்தப்படும். மூன்றாவது தவணை 2027இல் 50%ஆக இருக்கும். நான்காவது மற்றும் இறுதி தவணை 2028இல் 25%ஆகவும் இருக்கும். 55 மற்றும் அதற்கும் குறைவான வயதுடைய ஊழியர்கள் தங்கள் ஊதியத்தில் 20%ஐ சிபிஎஃப்க்கு வழங்குகிறார்கள். பிசிடிஎஸ்ஸுக்கான தகுதி பெறும் மாத வருமான வரம்பு 2500 வெள்ளி முதல் 3000 வெள்ளி வரை அதிகரிக்கும். மத்திய வருங்கால வைப்பு நிதிக்கு சந்தா செலுத்த விரும்பும் மூத்த ஊழியர்களுக்கும் இது பொருந்தும். இந்த ஆதரவு திட்டம் 2028க்குள் முடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற சிங்கப்பூர் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள SG Tamilan இணையத்தை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.